ஹாய் ஹாய் காய்ஸ், நம்ம போன வீடியோவில் மல்லிகைப்பூ எப்படி கட்டுறதுன்னு பார்த்தோம். நல்லா மதுரை மல்லிகைப்பூ கட்டு எப்படி கட்டுறதுன்னு பார்த்தோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தேடு தான். இப்போது நம்ம இந்த பூவை கட்டிட்டோம், சரிங்களா? இது நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கவரில் தான் வைப்போம். ஆனால் அடுத்த நாள் எடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ரெட் கலர் மாதிரி இருக்கும். நம்ம அது பார்க்கும் போதே நமக்கு அட என்ன இப்படி ஆயிடுச்சு, கட்டும் போது நல்லா தானே இருந்துச்சு, மொக்காக தானே இருந்துச்சு, அப்புறம் ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு நம்ம வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். எல்லா பெண்களும் பண்ணியிருப்போம். ஆசையாக நம்ம எடுத்து வச்சுருந்துருப்போம் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வைக்கலான்னு. ஆனால் அப்படி இருந்திருக்காது. இப்போ நான் ஒரு சொல்கிற மெத்தேடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அந்த மெத்தேடு என்னென்னு பார்க்கலாம். இப்போது பூவெல்லாம் கட்டி முடித்தாச்சு. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு முழம் இப்படி கட்டியிருக்கோம். இந்த பூவை ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம், கவரில் போட்டு வைப்போம். ஆனால் கவரில் போடாமல் ஒரு நம்ம பாக்ஸு, சில்வர் பாக்ஸோ பிளாஸ்டிக் பாக்ஸோ, இந்த பாக்ஸ் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் அதுக்கு கீழே இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலையோட ஒரு சின்ன துண்டு இருந்தால் போதும். அந்த சின்ன பாக்ஸுக்கு அடியில் வைக்கிற மாதிரி கீழே பாக்ஸுக்கு கீழே வந்து அந்த இலைய வச்சுட்டு அந்த இலை மேலே இந்த மல்லிகைப்பூவையும் நல்லா ரவுண்டு பண்ணி வச்சுட்டு மல்லிகைப்பூ மேலேயும் இலைய வச்சுட்டு நம்ம சாப்பிடுவோம்ல அந்த இலை தான், அந்த இலைய வச்சுட்டு மூடி வச்சுருட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. கண்டிப்பாக பூ எதுவுமே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.